இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். பரிசேயர் சதுசேயருடைய நெறியை விட உங்களுடைய நெறி சிறந்திருக்கட்டும். நீங்கள் அறச்செயல் செய்ய வேண்டும், அறம் செய்ய விரும்ப வேண்டும். ஜெபம், தபம், தானம், தர்மம் போன்ற புண்ணிய செயல்களை செய்து வாழ ஆண்டவர் என்ற இறைவார்த்தையின் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எட்டடுக்கு மாட மாளிகை முன்பாக ஒருவர் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வதை விட யாசித்து பொருள் பெற்று அதன் மூலம் தன் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்வதுதான் சால சிறந்ததும் பொருத்தமுமாக இருக்கும். அவர் யாசித்து பொருள் பெறக்கூடியவராக இருக்கிறார். புலவர்கள் அரசருடைய ஈகை, பண்பு, வீரம், கொடையை பாராட்டி பாடும் பொழுது அவர்களுக்கு பரிசில் கொடுத்து அவர்களை அன்போடு உபசரித்து அவர்களை அனுப்பி வைப்பது வழக்கம். அப்படி அந்த யாசிக்கக்கூடியவர் அவர் தன்னுடைய பணிக்காக போய் கொண்டிருக்கின்றார். அவரை பார்த்தவர்கள் பரிகாசம் செய்கிறார்கள், கேட்டவர்கள் கேவலமாக பேசுகிறார்கள், அறிந்தவர்கள் அவமானமாக பேசுகிறார்கள், தெரிந்தவர்கள் தேவையில்லாமல் பேசுகிறார்கள். ஆனாலும் தன்னுடைய பணியின் நோக்கத்தை, லட்சியத்தை முதன்மையாக கொண்டு அவர் தன் பணியை செவனே செய்பவராக இருக்கின்றார். நிமிர்ந்த நடை கொண்டவராக, நெஞ்சில் உறுதி கொண்டவராக, அவர்களுடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் எள்ளி நகைப்புக்கும் சிரிப்புக்கும் ஆளாகாதவாறு தன்னுடைய பணியை நோக்கி அவர் பயணம் செய்பவராக இருக்கின்றார். அவர் அந்த எட்டடுக்கு மாட மாளிகையை பார்த்த வண்ணமாக, அந்த மாளிகையை பார்த்த வண்ணமாக அவர் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு தொழில் செய்யக்கூடிய சக மனிதர்கள் ஏன் இந்த மாட மாளிகையை பார்த்த வண்ணமாக அந்த மாளிகைக்கு முன்பாக நின்று நீ யாசித்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்கிறார். அவர் ஒரு நாள் இரவு நேரம், சூரியன் தன் ஒளியை இழந்து சந்திரன் தன் ஒளியை கொடுக்கின்ற தருணம் இது. வானில் விண்மீன்கள் மிகவும் அழகாக அற்புதமாக சொலித்து கொண்டிருந்த நேரம் இது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தென்றல் காற்று சில சில என்ற வீசி கொண்டிருந்த தருணம் இது. அப்படி அந்த நேரத்தில் அவர் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மாட மாளிகையில் வாழக்கூடிய அந்த தந்தைக்கும் மகனு மகளுக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் முற்றுகிறது. அந்த மகள் ஒருவரை விரும்புகிறார், அவரை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஒத்த காலில் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த தந்தை இவ்வாறாக கூறுகிறார், நீர் விரும்பியவருக்கு நான் ஒரு காலம் திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன். ஒரு பிச்சைக்காரருக்கு திருமணம் செய்து கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர நீர் விரும்பியவருக்கு ஒரு காலம் திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன் என்ற அந்த ஒரு வார்த்தை, ஒரு பதம், ஒரு செய்தி, ஒரு வாக்கியம் அவர் காதில் விழுந்தவுடன் அவர் என்றாவது ஒரு நாள் அந்த தந்தை தனக்கு அவருடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பார் என்று வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார். நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன, காலங்கள் கனிந்து கொண்டிருக்கின்றன, வாரங்கள் விரைந்து கொண்டிருக்கின்றன, ஆண்டுகள் உருண்டோடி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அவர் காத்திருந்து காத்திருந்து பொறுமையை இழந்தவராக இலவு காத்த கிளி போல காத்து கொண்டிருக்கிறார். அந்த பஞ்சு என்றாவது ஒரு நாள் பழுக்கும், அதை சாப்பிடலாம் என்று மிகவும் ஆவலாக அந்த கிளியானது காத்து கொண்டிருக்கும். ஆனால் பஞ்சு பறந்து போய்விடும், பழுக்காது, மாறாக காற்றில் பஞ்சாய் பறந்து போகும் என்பது அவருக்கு தெரியவில்லை. அப்படி அவர் காத்து கொண்டிருந்து தன்னுடைய பொறுமை இழந்தவராக அந்த தந்தையிடம் நோக்கி, எப்பொழுது உம்முடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய நிகழ்வு நடந்த வாழ்க்கையில் நடந்த இந்த நிகழ்வை அவர் விவரித்து கூறுகிறார். நான் ஒரு பேச்சுக்கு தான் அப்படி சொன்னேன் என்று அந்த தந்தை அவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஒரு பேச்சு கூட யாரையும் எளிதாக எண்ணக்கூடாது, உருவு கண்டு எல்லாமை வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். இன்றைய நற்செய்தியில் பார்க்கும் பொழுது உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை மூணிலே வழக்கை செய்வது இடக்கை அறியாதிருக்கட்டும். நீங்கள் இறைவேண்டல் செய்யும் பொழுது தம்பட்டம் அடிக்க வேண்டாம், மாறாக கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள தந்தையை நோக்கி நீங்கள் வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். சின்னஞ்சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நீங்கள் ஒருவருக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தவர் கூட கைமாறு பெறாமல் போகார் என்று அவருடைய திருவுள்ளியத்திலே நாம் வாசிக்கின்றோம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன், குதிரைக்கு பரிசு குதிரையை கொடுத்தான் பாரி என்று அவருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது சிபி சக்கரவர்த்தி புறாவுக்கு தன் உடலையே கொடுப்பவராக இருக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய அறச்செயல்கள் செய்ய வேண்டும், அறம் செய்ய விரும்ப வேண்டும் என்று இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே நாமும் அறச்செயல்கள் செய்பவராக வாழ வேண்டும். அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது அன்னை தெரசா ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் பணி செய்யக்கூடியவராக இருக்கின்றார். நான் கோடி ரூபாய் கொடுத்தால் நான் பணி செய்ய மாட்டேன், ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொருடைய உடலை தொடும்போதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே பணி செய்வதாக, அவர் உடலையே தொட்டு குணப்படுத்துவதாக நான் உணர்கிறேன் என்று அவருடைய வார்த்தையானது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களாக வாழ வேண்டும். யூதர்கள் சட்டத்தையும் சம்பிரதாயத்தையும் அவர்கள் கடைபிடித்து வாழ்ந்தார்களே தவிர மனித நேயத்தை அவர் முக்கியம் என்று கருதவில்லை. அவர்களுக்கு சட்டமும் சம்பிரதாயம் தேவைப்படுகிறது. எனவேதான் அந்த சட்டத்தை பிடித்து கொண்டு வாழ்ந்தார்கள். மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், திருச்சட்ட வல்லுநர் அவருடைய நெறிகளை விட தன்னுடைய சீடர்களை பார்த்து உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும், நீங்கள் மக்களுக்கு அறச்செயல்கள் செய்பவர்களாக வாழ வேண்டும், ஜெபம், தபம், தானம் போன்ற புண்ணிய செயல்களை செய்பவர்களாக வாழ வேண்டும்.
யோனா இறைவாக்கினுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது நினிவே நகர் அழிக்கப்படும் என்று அவர் இறைவாக்கு உரைக்க போக சொல்கிறார் ஆண்டவர். ஆனால் அவர் மறுக்கிறார். ஆனாலும் கடவுள் அவரை அந்த இடத்திற்கு அழைத்து செல்கிறார். அந்த மக்களுக்கு இறைவார்த்தை உரைக்கிறார். நாற்பது நாட்கள் இந்த நினிவே நகரான அழிக்கப்பட போகிறது என்று சொன்னவுடனே அவர்கள் சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து அவர்கள் தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அந்த நகரை ஆண்டவர் அழிக்காமல் விட்டுவிடுகிறார். எனவே நாமும் தர்மம் செய்யக்கூடியவர்களாக, தானம் செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டும். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் நாம் உதவி செய்யக்கூடியவராக வாழ வேண்டும். அன்னை மரியாள் குறிப்பறிந்து செயல்படக்கூடியவராக, எலிசபெத் அம்மாளுக்கு எப்படி உதவி செய்ய விரைந்து சென்றாரோ நாமும் உதவி செய்வதற்காக விரைந்து செல்ல வேண்டும். ஆண்டவருடைய இறை திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழும் பொழுது நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களாக வாழ வேண்டும். எப்படி யாசித்து பொருள் பெறக்கூடியவர் அறவழியில் நின்று தன்னுடைய பணிக்காக போராடக்கூடியவராக இருந்தாரோ, நாமும் அறநெறியில் இருந்து நீதி, நேர்மை, உண்மை, பகிர்வு போன்ற இறையாட்சியின் மதிப்பீடின்படி நாமும் வாழும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிய அறநெறியில் வாழக்கூடியவர்களாக இருப்போம். எனவே நாம் உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். நம்முடைய ஒவ்வொருவருடைய நெறியும் நல்லொழுக்கத்தில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். எனவே நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களாக வாழ வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் கூறுகிறார். எனவே எல்லா ஊரும் என் ஊர், எல்லா மக்களும் என் மக்கள் என்ற ஒரு பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாக வாழ வேண்டும். கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும் என்பது போல நாம் நல்லொழுக்கம் பெற்றவர்களாக, அறநெறிகளை கூறக்கூடியவர்களாக, அறநெறியில் வாழக்கூடியவர்களாக வாழும் பொழுது நாமும் ஆண்டவருடைய அந்த இறையாட்சி பந்தியில் அமர்வோம். உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். பரிசேயர் சதுசேயருடைய நெறியை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சீடர்களின் நெறி வழியில் உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும்.